எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருவதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முருகன் கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு தெரியுமாங்க? இந்த முருகன் கோவிலுடைய தனிச்சிறப்பு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உத்தரவு பெட்டி தாங்க. இந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா அது குறித்த தாக்கம் இந்த உலகத்தில் பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்தி இருக்குதுன்னே சொல்லலாங்க. தற்போது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியணுமாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த நபர் சொன்ன கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிகழ்வு குறித்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அறிவதற்கு முன்னாடியே அதை முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலை கோவில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. சிந்தையடக்கி சும்மா இருப்பது திறன் அரிதுன்னு சொல்லுவாங்கல்ல. பஞ்சபூதங்கள்ல பார்த்தீங்கன்னா சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன செய்து வென்றவர்களை நம்ம சித்தர்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த வகையில சேர்ந்தவர்களை ஒருவராக இருக்கக்கூடிய சித்தர் தாங்க சிவவாக்கியர். இந்த சித்தர் பூஜித்த மலை தான் சிவன்மலைன்னு சொல்லலாங்க. எங்கும் பார்த்தீங்கன்னா வளம் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டுல சிங்க நகராக இருக்கக்கூடிய காங்கேயத்துக்கு அருகில பார்த்தீங்கன்னா காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவன்மலை அமைந்திருக்குதுங்க. இந்த மலை மீது பார்த்தீங்கன்னா கோயில் கொண்டிருக்கக்கூடிய அருள் பாலித்து வரக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கடந்த பல வருடங்களாகவே முன்பு என்ன அழைச்சிருக்காங்கன்னா பாட்டாளி மலைன்னு சொல்லில வழக்கத்துல இருந்திருக்கு. பின்னர் தாங்க இங்கு வந்த சித்தருடைய சிவவாக்கியருடைய முன்னின்று முயன்று சான்றோர்களுடைய பெருந்துணையோடு பக்தர்களுடைய ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகளை செய்து வந்திருக்காரு. அது முதலே இந்த மலையை பார்த்தீங்கன்னா சிவன்மலைன்னு பெயர் பெற்றிருக்குதுங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்து வர வளம் பெற்று இருந்திருக்குதுங்க. பசுக்களை பொதுவாகவே சேன்னு சொல்லுவாங்கல்ல தமிழ்ல. சிவனுடைய சேயான குகன் இந்த மலையில அமர்ந்து அருள்பாலிப்பதால சேமலைன்னு சொல்லப்படுதுங்க. கால சுழற்சியின் காரணமாக சிவன்மலைன்னு மருவியதாகவும் சொல்வாங்க. இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து அங்கு ஒருத்தரிடம் கேட்டேங்க. ஈரோட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி பிரமுகர் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் என்பவரிடம் பேச்சு கொடுத்தோங்க. அப்போது அவர் பார்த்தீங்கன்னா நம்மடா என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவன்மலை முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த திருத்தலங்க. இது கொங்கு நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற திருத்தலங்களில் ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. இங்குள்ள முருகன் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கிறாரு. தான் தெரிவிக்க விரும்புவதை பார்த்தீங்கன்னா பக்தருடைய கனவுல வந்துதாங்க கூறி கட்டளையிட்டு பின்னு நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்லியிருக்காருங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் பெட்டியில செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்கு. இதனால நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு அது பற்றி அப்போது யாருக்குமே தெரியலன்னு கூட சொல்லலாங்க. ஆனால் சில நாட்களிலேயே தமிழகத்தினுடைய மக்கள்ல மனங்களில் பார்த்தீங்கன்னா மாறாத வடுவாக ஏற்படுத்திய ஒரு பேழிவு பார்த்தீங்கன்னா அரக்கன்னு சொல்லக்கூடிய சுனாமி வந்து அப்பாவி மக்கள் வந்து ஆயிரக்கணக்கானோருடைய உயிர்களையும் உடைமைகளையும் பறித்து சென்றதுங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இன்று முதலும் நம்மளுடைய நினைவுக்கு இருக்குதுங்க. அன்று முதலே இந்த பெட்டியில இருக்கக்கூடிய பொருளுக்கு மதிப்பும் அதிகமாகிக் கொண்டே வருதுங்க. மக்களுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில என்னென்ன பொருட்கள் வைத்து பூஜை செய்தார்கள்னு தெரிஞ்சுக்கணுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து கோயில பூஜை செய்து இருக்காங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையாயிருக்குதுங்க. அப்போது விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்த விலை பார்த்தீங்கன்னா இப்போது வரையுமே பழைய நிலைக்கு திரும்பலன்னு கூட சொல்லலாங்க. அடுத்து அங்கிருந்த கரூரை சேர்ந்த தேமுக முன்னாள் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய விஸ்வநாத் என்பவரிடம் பேச்சு கொடுத்தங்க. இந்த கோவிலினுடைய மகிமை தெரிந்து அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து செல்வதாகவும் சொல்லியிருக்காரு. இங்கு வந்துட்டு போனாலே ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த கோவிலில் சக்தி அபூர்வமானதும் முன்பு போல பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்தருடைய கனவுல வந்து முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா மண் வைக்க சொல்லி உத்தரவு சொல்லியிருக்காரு. அது முதலே இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய நிலத்தினுடைய மதிப்பும் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு உயர்ந்து விட்டதுங்க. ஏன் இந்த இடத்துல மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களுமே நிலத்தினுடைய விற்பனை பார்த்தீங்கன்னா உயர்வாக தான் இருக்குது. சாதாரண மக்கள் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குவது ஒரு குதிரை கொம்பாக மாறிடுச்சுன்னே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மற்றொரு பக்தருடைய கனவுல வந்து 500 ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அதன் பின்பு மக்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா 10, 20, 50 ரூபாய்க்கு மதிப்பு குறைந்து போனுச்சுன்னே சொல்லலாங்க. 100 ரூபாய் கூட மதிப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பலரிடமே பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் சரளமாக புழக்கத்தில் வந்திருக்கு. இது முருகனுடைய அருள்னே நம்ம சொல்லலாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் கடவுளை வந்து அவரை பவுன் வைக்க தங்கம் வைத்து பூஜை செய்ய உத்தரவானுச்சு. சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலான பலரும் வியந்து கிடக்க அடுத்த சில நாட்களிலே பார்த்தீங்கன்னா இதன் உண்மை நிலவரம் உலகிற்கு தெரிய வர ஆரம்பித்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் விலை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக, அதாவது தங்கத்தினுடைய விலை தாங்க உயர்ந்து கொண்டே இருக்குது. பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் எல்லாமே முருகா இது என்ன சோதனைன்னு குரலை உயர்த்தியிருக்காங்க. இதுவரையுமே முருகா நீதான் எங்க பெண்ணை கரை சேர்க்கணும்னு பிரார்த்தனை செய்து வரக்கூடிய அளவுக்கு தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா தற்போது வரையுமே குறையாம உயர்ந்து கொண்டே இருக்குதுங்க. அது நீங்க பார்த்தீங்கன்னா திருப்பூரை சேர்ந்த கோடீஸ்வரர் என்ற பக்தருடைய கனவுல தோன்றி பச்சை அரிசி வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கான். அதன்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டியில தற்போது பச்சை அரிசி வைக்கப்பட்டிருக்குதுங்க. மேலும் இதை சொன்ன கோடீஸ்வரனுடைய என்ற பக்தருடைய பெயரும் அவர் கோயில் வந்து சொன்ன தேதின்னு நேரத்தையும் மறக்காம குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. கடவுள் பார்த்தீங்கன்னா கனவுல சொல்லுகின்ற அந்த பொருளை அந்த பெட்டியில எப்போது வைப்பாங்கன்னு தெரியுமாங்க. கோயில் ஊழியரிடம் கேட்டேங்க. காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பூர்னு வெள்ளக்கொய்யல், தென்னிலை, பரமத்தி, பல்லடன்னு கோவை பல சுற்றுப்புற கிராமங்களில் இருக்கக்கூடிய தன்னுடைய பக்தர் கனவுல தாங்க வந்து சாமியும் தோன்றி பெட்டியில வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாரா. அருள் வந்த நபர் பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகத்திடம் அணுகி தெரிவிப்பாருங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த நபர் தனது கனவுல சுவாமி சொன்ன பொருள் குறித்து கோயில் நிர்வாகத்திடம் தெரிவிப்பாங்க. அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா உண்மைதானா தெரிஞ்சுக்கொள்ள கோயில் நிர்வாகிகளுமே வந்து பூக்களை பொட்டலத்தில் வைத்து அதை சாமி முன்னாடி போட்டு பூசைன்னு கேட்குறாங்களா. அதில் பார்த்தீங்கன்னா முதல் எடுப்பிலே வெள்ளைப்பூ வந்துச்சுன்னா முருகன் கனவுல தோன்றி கூறியது உண்மைன்னு உறுதி செய்துக்கிறாங்க. அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜையும் நடத்தப்பட்டு அந்த பெட்டியில் வைத்து வழிபடுறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அருள் வந்து சொன்னவருடைய பெயர்னு, அவரது ஊர்னு, கோயில் வந்து சொன்ன தேதின்னு அனைத்துமே அந்த பெட்டியில் கீழே எழுதி வச்சிடுறாங்க. இதுதாங்க இந்த கோவிலில் நடைமுறையாக தொன்று தொட்டு பழக்கத்தில் வழங்கி வருது. ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துக்கு அருகில தாங்க சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தலை இறைவனாக சுப்பிரமணிய சுவாமி அருள்பாலிக்கிறாரு. தலை இறைவி பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானிங்க. தலை விருட்சமாக தோரட்டி மரம் அமைஞ்சிருக்கு. தலை தீர்த்தம் பார்த்தீங்கன்னா காசி தீர்த்தம்னு சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம்னு பங்குனி உத்திரம் ஆகியவை இந்த கோவிலில் சிறப்பாக விழாவாக கொண்டாடப்படுது. சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க காங்கேயத்துக்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்திருக்க ஒரு கோவிலுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் முருகன் கோவில்னு சொல்லுவாங்க. வள்ளியுடன் இங்கு காட்சியளிக்கிறாரு. ஒரே கருவறையில திருமண கோலத்துல நீங்க தரிசிக்கலாங்க. பாட்டாளி என்ற கிராமமே பார்த்தீங்கன்னா சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக இருக்குதுங்க.
பால்வளமிக்க வனத்துல கோவில் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மங்கை உடனமர சிரவணேஸ்வரர் மகனே. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா மலைச்சாரில் திணைப்படும் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்துதாங்க. இங்கு முருகன் குடியேறியதாகவும் சிவன் பார்த்தீங்கன்னா திரிபுரத்தை முருகன் அழிக்க வேர்மலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி சிவன்மலைன்னு சொல்லப்படுதுங்க. பார்வதி அகத்தியர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடிந்த முருகன் பார்த்தீங்கன்னா வள்ளியுடன் இங்கு வந்து தாங்க திரும்பி குடிக்கொண்டதாகவும் தல வரலாறு மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. இதனால் தாங்க இத்தலத்தில் முருகன் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சியளிப்பார். இந்த கோவிலில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமண தடைன்னு, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மைன்னு, நோய் பாதிப்புன்னு அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க ஒரு அற்புதமான மலையாக இந்த கோவில் அமைந்திருக்குதுங்க. வக்கரக சன்னதியிலே 9 முறை நீங்கள் சுற்றி வந்து வழிபட்டீங்கன்னா எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.